ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறோம். வீட்டுத்தோட்டத்தில் இன்று வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஹாய், ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய், என் பேரு தான் சயுத்து.
அப்படியா? இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம் நம்ம?
நெல்லிக்காய் பறிக்க கடை.
நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கோமா? இன்றைக்கி நாங்கள் வீட்டு தோட்டத்தில் சில காய்களை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் தான் இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இத்தனை வாருங்க ஃப்ரெண்ட்ஸு, எப்பயும் அக்கா மாடி தோட்டத்தை தான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வீடியோவில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டில் வீட்டு தோட்டத்தை கீழே வந்து வீட்டு தோட்டத்தை பார்க்க போகிறீங்க. நிறைய காய்களை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க ஜாலியாக. என்னென்ன காயெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, கூடவே என்னென்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வீட்டு தோட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே சோள கணக்காக சூப்பராக இருக்கும். வாங்க பார்த்து போடலாமா? தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க.
என்னென்ன ஹார்வெஸ்டிங் இருக்குது? பாவக்காய் அங்கே வைங்க. ஐயோ, பச்சை பச்சை பாவக்காயை சாப்பிட்றான் பாரு.
பாய் காய்
பாவக்காய் கசக்கும்.
கற்றுக்கும்.
வைங்க வைங்க வைங்க. ஏய், பிளேட்டில் வைங்க.
நெல்லிக்காய்
நெல்லிக்காய் புளிக்கும். எப்படி இருக்கு நெல்லிக்காய்? பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. டேஸ்டாக இருக்கா? புளிப்பாக இருக்கு.
புளிப்பு.
அவர் வர்றதுக்காக வெயிட் பண்ணுறோம். எங்கள் சார் வந்துட்டு ஏணி எடுக்க போயிருக்காரு. ஏன்னா இந்த நெல்லிக்காய் வந்துட்டு கீழே விழாமல் பறிக்கணும். கீழே விழாமல் பறிக்கிறதெல்லாம் என் பையனுக்கு. கீழே கிடக்கிறதெல்லாம் பொறுக்கி கழுவிட்டு ஊறுகாய் இந்த மாதிரி ஏதாவது செய்யலான் இருக்கேன். ஒரே ஒரு பாவக்காய் தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸும் ரகசியம் சொல்கிறேன், இன்னொரு பாவக்காய் இருக்குது, அக்கா கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
பப்பாளி பழம் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அங்கே ஒரு பாவக்காய் வந்து கீழே விழுந்து, தங்க நீங்கள் இங்கிட்டு வராதிங்க, கொடி பாருங்க இங்கிட்டு ஓடிடுச்சு. என்னாச்சு என்னாச்சு? கீழே இருந்து எடுத்து சாப்பிடாத. கடிச்சியா? No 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 no.
எல்லாம் கீழே சாப்பிடாது.
இந்த கொடி இங்கிட்டு ஓடிடுச்சு. ஸோ இந்த கொடி, இந்த மாமரத்தை கொஞ்சம் கழிச்சு விடணும்.
கேட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸு, பழமரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 அடி நேராக போயிட்டு அல்லது ஒரு 6 அடி பக்கத்தில் நேராக போயிட்டு அதுக்கு பிறகு கிளச்சி வளர்ந்தது அப்படின்னா நல்லா காய்ச்சி வளரும்.
ஃபுல்லாக தோட்டம் முழுக்க பரவ
ஏன்னா சூரிய ஒளி நிறைய கிடைக்கும்.
தள்ளி.
கீழே கிளச்சி வளர்ந்து போடுச்சுன்னா மண் வந்து நிழலண்டிக்கும்.
ரொம்ப பெரிய புழு.
மண்புழுவை தான் தம்பி புழுவுன்னு சொல்கிறா. அப்படி மண்புழு இருந்தாவே மண் வளமான மண்ணாக இருக்கும். அக்கா இது வரைக்கும் இந்த தோட்டத்து மண்ணில் பூச்சி மருந்து அடிச்சதே இல்லைன்னா பார்த்துக்கிடுங்க.
இந்த பாருங்க, பாவக்காய் இங்கிட்டு ஓடி இருக்கு. இதையும் நான் வந்து கட் பண்ணி விடுறேன். கீழே ஓடுறதுனால நமக்கு வந்துட்டு காய்கள் நிறையா இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப அவங்க இன்னும் நிறைய கிளச்சி கொடி ஓடுவாங்க. ஸோ இதை கட் பண்ணி விட்டுருவோம்.
மணாட கொடி பூவாடும் ஒரு சோலை.
ஹார்வெஸ்ட் பண்ணுறேன்ட்டு தோட்டத்தை சுற்றி பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா க்ளீனிங் பண்ணணும் இந்த தோட்டத்தை. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காய்கள் கனிகள்லாம் நம்ம கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கல்யாண முருங்கை வந்து ஃபஸ்ட்டு க்ரோத் ஆகவே இல்லை. இப்போ நல்லா கொஞ்சம் செழிப்பாக வந்திருக்காங்க. இந்த கல்யாண முருங்கை வந்து சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க.
கொஞ்சம் தண்ணி விழுற மாதிரி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து பெரிய நெல்லி மரத்துலேருந்து விழுந்தது. எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்கள். நாட்டு பெரிய நெல்லி. இந்த நாட்டு பெரிய நெல்லியில் என்ன நன்மைகள் அப்படிங்கிற லாங் வீடியோ Kallikkaatu Kuyil சேனலில் போயிட்டுருக்கு. சிறு நெல்லியும் கொட்டிருச்சு. நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா கொட்டிடுவாங்க. நம்ம வந்து பொறுக்கி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப உயரமாக இருக்க இடத்துல நமக்கு வந்து போய் பறிக்க முடியாது. இங்கே பார்த்தீங்களா மரத்தில், ஐயோ செம்மையான ஒரு பழங்க அது. அறநெல்லி வந்து சூப்பராக திரட்சியாக பழுத்திருக்கு. இது அப்படியே கையில் பறிக்க சொல்லி நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், பப்பாளி வந்து மரத்திலே பழுத்துருச்சு. ஒரு பழம் வந்து இன்றைக்கே பறித்து கட் பண்ணி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து பழுத்துட்டாங்க. எனக்கு எட்டாது. இந்த கல் மேலே கல் ஒன்று கீழே போட்டிருக்கேன், அது மேலே ஏறி நின்னாலுமே எனக்கு எட்டாது. ஆனால் எங்கள் சார் வந்தாருன்னா பறிச்சிருவார். பப்பாளி பறிக்க போகிறாரு. ஒரு பழம் வந்து இப்போவே சாப்பிட்லாம். ஒரு பழம் வந்து ஒரு 2 நாள் கழித்து சாப்பிட்லாம். வாவ், மரத்திலே பழுத்த இனிப்பான பப்பாளி. நல்ல வேளை அணில் இருந்து தப்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கவனிக்காம இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த அணில் பையன் வந்து பழத்தை கடிச்சு சாப்பிட்டு போடுவாங்க. அணிலான அணில். சரி போயிட்டு போது சாப்பிட்டு தொலைட்டோம்னு அக்கா விட்டு போடுறது.
இந்த கல்லில் ஏறினா பறிக்க முடியாது நம்மளால.
சரி இன்னொரு பழம் இருக்குது, பாதி காவட்டா இருக்குது, பறிச்சு வச்சுக்கிடலான்னு மாமா ரொம்ப ட்ரை பண்ணாரு. அவரால் பறிக்க முடியல.
அந்த ஃப்ரூட் விற்கிறதுலே கட் பண்ணிடுவோமா?
சரி பையனை தூக்கி பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து பறிச்சுக்கிடலான்னு எட்டி எட்டி பார்த்தாங்க.
எடுத்துவாங்க.
அப்பயும் பறிக்க முடியல.
இப்போ நாங்கள் ஒரு புது டெக்னிக்கை யூஸ் பண்ணி பப்பாளி பழம் பறிக்க போகிறோம்.
எங்கே கேட்குறாங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு. நான் அப்பயும் சொன்னேன், அந்த ஏணி எடுத்தாந்து வச்சு படக்குன்னு உடச்சி போட்டு வாங்கக்கா, இன்னும் ஏகப்பட்ட காயை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டி இருக்குதுன்னு எங்கே கேட்குறாங்க.
தூக்கிடுவீங்களா? தங்கம் பறிச்சிருவீங்களா?
எனக்கா நான் சொல்கிறது கேளுங்க, தம்பிக்கு எட்டாது, கீழே கீழே போட்டுறாதீங்க, கையை காலை உடச்சிக்கிடாதீங்க.
இறங்கு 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 இறங்கு. இன்னும் மேலே தூக்கி போடாம.
ஆமாம் அப்படி தான் சொல்லிவிட்டேன்.
அட ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து ஏறி பறித்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் பையனை தூக்கி கூட பிடிச்சி பார்த்தோம்.
வேண்டாம், நாங்க ஏனிலேயே
அந்த ரொம்ப ஹைட்டாக இருந்தனால பறிக்க முடியல. அப்புறம் ஏணி எடுத்துகிட்டு வந்து வச்சு அந்த அரைக்காயை நாங்கள் ஒரு வழியாக பறித்து முடிச்சிட்டோம். ஒரு வழியாக பப்பாளி பறிச்சாச்சு. ஒன்று வந்து இன்றைக்கி சாப்பிட்லாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 days 4 days கழிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அடுத்து இப்போ நாங்கள் எலுமிச்சங்காய் பறிக்க போகிறோம். பரவாயில்ல, இந்த ஏணி நல்லா யூஸ் ஆகுதுல்ல. ஆன்லைனில் தான் வாங்கினோம். தங்கம் கொஞ்சம் தள்ளி நில்லு,
நீ போமா.
நீ வராத, நீ அங்கே இரு. போய் ஒரு எலுமிச்சங்காய் வாங்குறதுக்கு ஒரு டப்பா மட்டும் எடுத்துட்டு வா.
அந்த பண்டு டப்பாவா?
அங்கே படியில் இருக்கு பாரு, பூ கொடு.
படியில.
கொஞ்சம் நல்லா பெருங்குட்டு பழமாக பறிங்க, கொண்டு வாங்க. ஒரு பழம் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, சூப்பராக தேன் கூடு கட்டியிருக்கு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க அந்த இடத்துல, ஐயோ எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க அங்கண்ணே.
ஆமாப்பா, அதான் பார்த்துட்டு தான்ப்பா நான் இது படிக்கிறேன்.
ஆ பார்த்து கை கழிச்சுக்காதீங்க. இது எலுமிச்சங்காய், முள் நிறையா இருக்கும். செம்மையாக காய்க்கணும்னா உரம் கொடுக்கணும் இவங்களுக்கு. இலையோட பிரித்து தரீங்க. எப்பா எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? ஓகே பிடிங்க சார். எலுமிச்சை அதுக்குள்ளே நான் கீழே கிடக்கிற இந்த நெல்லிக்காயெல்லாம் பொறிக்கிறேன். நீங்கள் எலுமிச்சங்காய் பறிச்சுட்டு என்னை கூப்பிடுங்க.
அம்மா
பழமுதிர் சோலைன்னு சொல்லுவாங்களே, அது எங்கள் தோட்டம்தான்.
இந்த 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 இந்த
இந்த வரேன் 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 வரேன். இந்த நெல்லிக்காய்.
அம்மா, எங்க தேன் கூட கட்டி இருக்கு?
தேனு இந்த பாரு இங்கிட்டு கட்டியிருக்கு. களைச்சிருச்சாப்பா தேனு?
தேனெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
தேன் குடி இல்லையா? பார்த்தீங்களா, சாப்பிட்டுட்டு களைச்சிட்டு போயிட்டாங்க. ஏ குண்டு குண்டு எலுமிச்சங்காய். இதை பறிக்கலாமா இல்லை அப்புறம் பறிச்சுக்கலாமா?
இது இது அப்புறம் பறிச்சுக்கலாம்.
இந்த இங்கே ஒரு எலுமிச்சங்காய் இருக்குது.
இது சின்ன
இதெல்லாம் நான் பறிக்க மாட்டேன், நான் பறிச்சா நல்லா பெருசாக தான் பறிப்பேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே, தாங்க இந்தாங்க எலுமிச்சங்காய் பிடிங்க. எலுமிச்சங்காய் நீங்கள் எலுமிச்சங்காய் கண்டுபிடிங்க. அதுக்குள்ளே நான் இங்கிட்டு இருக்கக்கூடிய நெல்லிக்காவெல்லாம் பறிச்சிடுறேன். சாரி, பொறுக்கிடுறேன்.
அம்மா, அந்த கவர்ல என்ன இருக்கு?
அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எல்லா அக்காவும் கிடக்குறாங்க உள்ள. ஏதாவது பாம்பு கிம்பு இருக்க போகுது. ஆ என்ன? ஆ ம் சொல்லு சாமி.
அம்மா அம்மா அம்மா, இங்க வா.
மேலே ஒன்று இருக்கு, அதை கவனிக்கல.
தர மேலாம் இருக்குடா இருக்கு.
பார்த்து பார்த்து முகத்தில் அடிச்சிட போகுது.
அம்மா, நானே படிச்சு
வா, அங்கே ரெண்டு இருக்குப்பா. ஆனால் எப்படிப்பா அதை பறிக்கிறது? செம்மையாக இருக்குது, பார்க்கும்போதே எச்சி வருது எனக்கு. இந்த பாருங்களேன், இந்த பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது, நல்ல ரவுண்டு பழம். இந்த மூலையில் இங்கே ஒன்று இருக்குது ரவுண்டு பழம். இதை கட் பண்ணி விட்டு அங்கிட்டு கீழே விழுவுமா? அங்கிட்டு தர நல்லா இருக்கா?
தரை இருக்கு, அங்கிட்டு போகிறது சிரமம்ப்பா.
ஆனால் இங்கே நான் நின்று அங்கே நான் கையை எப்படி விடுவீங்க? கையற்ற தூரத்தில் தான் இருக்குது. ஆ
நானே படிச்சுக்குவா.
இந்த ம் ம் நீ குழந்த, நீ குட்டி பாய்.
நானே படிச்சுக்குவா.
எவ்வளோ பெரிய எலுமிச்சங்க. வை வை. வாவ், சூப்பராக இப்போ ஒரு பெரிய பழம், செம்மையாக மரத்திலே பழுத்த எலுமிச்சை. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு. ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு தான் எலுமிச்சையெல்லாம் பறிக்கிறோம்.
தோட்டத்து பூக்கள் எல்லாம் தேடுது என்னை, மானாட கொடி பூவாடும் ஒரு சோலை.
இன்னொரு பழம் வந்து இந்த பக்கம் இருக்கு. சில பழங்கள் வந்து அங்கிட்டு வந்து காடு புதர் மாதிரி இருக்குது, இறங்கியும் போய் நம்ம எடுக்க முடியாது. அது காடு புதர் மாதிரி இருக்கிறனால தான் அந்த எலுமிச்சை எங்களால் பறிக்க முடியுது. ஒரே ஒரு பாவக்காய் இருக்கே அப்படின்னு பார்த்தேன். இந்த இங்கே ஒன்று பாருங்கள், இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது, நல்லா பெருசு. ஸோ இதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கையில் பிடுங்க முடியல.
புடுங்கிக்கிறேன்.
அந்த காயை பொடி அம்மா கட் பண்ணுறேன். ஓகே, அசால்ட்டாக பிடிங்கிட்டார். இங்கே பாவக்காயோட வைங்க வைங்க. 2 பாவக்காய், பிட்டர் கார்டு பாவக்காய்,
கச்சப்பே
கச்சப்பு
குச்சப்பே
கச்சப்பு.
இங்க வா.
அடுத்து இப்போ வந்துட்டு இந்த நெல்லிக்காயை பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த சின்ன நெல்லியை வந்து இப்போ பறிக்க போகிறோம். கொத்து கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நெல்லிக்காய் பறிக்க போகிறோம். அரை நெல்லிக்காய். தங்க பாத்திரத்தை எடுங்க சார், பாத்திரத்தை எடுங்க சார்.
நான் கூலா இருக்கேன்.
நான் மட்டும் ஹாட்டாவா இருக்கேன்? நானும் கூலாக தான் இருக்கேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடி கொடிகளை வளர்க்குறத விட அதை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது பெரும்பாடு. மாமா எம்பிட்டு கஷ்டப்பட்டு நெல்லிக்காய் பறிக்கிறார் பாருங்க.
ஓ, கால் சலங்கை சத்தமிட்டால் காட்டில் ஒரு பாட்டு வரும். கைவளை தாளங்கள் தன்னன்னா தனன்னன்னா தன்னன்னா தனன்னன்னா.
ஒன்று ரெண்டு கீழே விழுந்தா பரவாயில்ல, எடுத்துக்கலாம்.
ஏக்கா ஏக்கா பாரு நிறுத்துங்க, மாமா வசுக்குன்னு கீழே கீழே விழுந்து போட போறாரு. அச்சோச்சோ.
செடிகளை வளர்க்குறத விட அந்த ஹார்வெஸ்டிங் தான் ரொம்ப சிரமமாக இருக்குது.
நேராக இருக்குல்லப்பா ஏனி.
நான் பிடிச்சிருக்கேன், ஸ்ட்ராங்காக கையில் பிடிச்சிருக்கேன். நீ அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த பந்தல் மேலே வச்சுட்டு நல்லா ஊனி நின்றுக்க.
ஏக்கா நீ பாட்டு பாடிக்கிட்டே ஏனியை கெட்டியமா பிடிப்பியா இல்லை உழுக்காட்டி விட்டுடியான்னு மாமா ரொம்ப கவலைப்படுறாரு.
அப்படியே
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பாட்டை பிடிங்க ஃப்ரெண்ட்ஸு. இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பெல்லாம் வந்து நெல்லிக்காய், எலுமிச்சங்காய், என்ன காய் ஹார்வெஸ்ட் பண்ணாலும் உடனே அந்த வாரத்தில் ஒரு நாள் ஒரு திரவ பயிருக்கியோ அல்லது ஒரு திட உயிர் உரமோ கொடுத்து போடணும்.
இல்லைன்னா ஒரு மரத்தை எடுத்துக்க.
ஏன்னா நான் சொல்கிறதுங்கக்கா.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்க வேண்டாம். உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய அரிசி கழனி பயிரோக்கி, புளிச்ச மோர் பயிரோக்கி, இதையெல்லாம் நீங்கள் திரவ பயிரோக்கியாக ரெடி பண்ணலாம். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் Kallikkaatu Kuyil சேனலாக இருக்குது, வாங்கி பாருங்கள். அந்த ஃபர்டிலைசர்ஸ் தான் என்னுடைய வீட்டு தோட்டத்துக்கு, மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தி இவ்வளோ காய்கறிகள் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நெல்லிக்காய் ஹார்வெஸ்டிங் முடித்த பிறகு அடுத்து என்ன ஹார்வெஸ்டிங் பார்த்துடலாம் வாங்க.
ஏனுங்கக்கா மாமா எம்பிட்டு நெல்லிக்காய் பறிச்சிருக்காரு, கொஞ்சம் காட்டுக்கு பார்க்கலாம். அடி அத்தி, ஆஹா, ஒரு 2 கிலோ பக்கத்தில் இருக்க மாட்டேங்க. ஒரு கிளையில இம்புட்டு நெல்லிக்காவா அப்படியே உப்பை தூவி சாப்பிட்டா அச்சா அச்சா அச்சோ அருமையா இருக்குதே.
வாவ், ஐயோ எப்போ சூப்பராக இருக்குப்பா, நல்லா விளைஞ்சது ஒரு கிளையில.
சும்மா தலை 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 தலைன்னு நெல்லிக்காய் அருமைங்கக்கா.
தங்க இதை கழுவிட்டு அம்மாக்கு போ, கழுவிட்டு வா. ஒரு 4 எடுத்துட்டு போய் கழுவிட்டு வா.
இதெல்லாம் தனியாக வைக்கிறேன்.
ம், இதெல்லாம் புதுசு தான்ப்பா, பழசை மட்டும் தனியாக வச்சு.
கீழே இருக்குல்ல.
டேய் தம்பி போயிடலாம், சட்டுன்னு போய் கழுவிட்டு அப்படியே உப்பை தூவிட்டு கொண்டு வாடா, சூப்பரா இருக்குது நெல்லிக்காய்.
அதை வந்து தனியாக நம்ம வச்சுக்கலாம்.
நீ சாப்பிட்றியா?
இவ்வளோ
சாப்பிடுறியா?
அந்த ரோஜா பூவை கட் பண்ணுங்க. ம், இந்த ரோஜா பூ
எவ்வளோ நேரத்தில் இங்கே கட் பண்ணட்டுமா?
ஒரு ரெண்டு பேர் விட்டு. ம் ம்
பப்பாளி பறிச்சு, நெல்லிக்காய் பறிச்சு, ரோசாப்பூ பறிச்சு, வாங்க முருங்கா பறிச்சுக்கலாம்.
ம்
அம்மா எது படிக்கணும்?
ம் முருங்கைக்காய் நல்லா முத்துன முருங்கைக்காயா.
பழைய முருங்கக்கா.
ம் பிஞ்சு முருங்கைக்காய்லாம் பறிக்கக்கூடாது. இரு, அப்பா அங்கிட்டு பறிக்காது.
அம்மா இதை ஹார்வர்ட் பண்ணலாம்.
ஹார்வெஸ்ட் பண்ணலாமா? என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன் இப்போ? ட்ரம்ஸ்டிக்.
ட்ரம்ஸ்டிக்.
ஆ அப்பா அங்கே வெளியில் போய் பறிக்கிறா பாரு. இதெல்லாம் நம்ம கையிலே பறிச்சிடலாம், ஏன்னா ரொம்ப கீழே இருக்காங்க. இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக ஊறுனா தான் பறிக்கிறேன். கண்ணிரண்டில் ஒரு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் காயும். ம் சூப்பர். அது பக்கத்தில் இருக்கிறதையும் பறிச்சிருங்க. ஆ அதில் இன்னொரு கிளை இருக்குது பாருங்கள். ஆ அதையும் பறிச்சிருங்க. இந்தாங்க கீழே ரெண்டு இருக்குது பாருங்கள். இந்தா இங்கே இங்கே காம்பவுண்ட் ஒட்டி இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல
இதா
இந்த பாரு. எனக்கு இங்கே இங்கே
இதா
இங்கே கீழே பாருங்கள், கீழே தரையில்.
இதுதான் தர.
இந்த பாரு, இங்கே பாரு, என் கைக்கு நேராக பாரு, என் கைக்கு நேராக அங்கே பாருப்பா, நொச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு.
இதை பறிக்கிறேன் பறிக்கிறேன். அதை கையிலேயே பறிக்கிறேன், இதை கையிலேயே பறிக்கிறேன்.
அங்க பாரு.
ஆ பறி பறி.
அம்மா அங்க பாரு.
என்ன?
பெரிய முருங்கக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அதுக்குள்ளே நொச்சிக்குள்ளே இருக்கனால தெரியுது.
இந்த ரெண்டு அப்புறம் பறிச்சுக்கலாமா? இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, கையிலே பறிச்சுக்கலாம், அப்புறம் பறிச்சுக்கலாம். அந்த மேலே அந்த பாரு, இந்த மேலே இருக்குது பாருங்க, அது இது அப்புறம் பறிச்சுக்கலாம். இந்த பாரு, அதுக்கு நேர் மேலே இங்கே.
ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸு, பப்பாளி, முருங்கைக்காய், நெல்லிக்காய், குண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், எலுமிச்சங்காய், ரோசாப்பூ அம்புட்டையும் பறித்து நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி போட்டு எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க. அதுதான் ஊக்குவீங்கன்னு சொல்கிறேன். எனத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்னு ரோசனை பண்ணாதீங்க, வாரணுங்க ஃப்ரெண்ட்ஸு.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.